நாட்டின் 77வது சுதந்திர தின விழா இன்று மதுரை மாவட்டத்தில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதனை முன்னிட்டு மதுரை ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்ற வண்ணமிகு விழாவில் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சங்கீதா தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து சமாதானத்தை பறைசாற்றும் விதமாக புறாக்களை பறக்கவிட்ட மதுரை மாவட்ட ஆட்சியர் மூவர்ண பலூன்களையும் பறக்கவிட்டார்.
அவர்கள் தலைமையிலே மூன்றாம் படை வந்து கொண்டிருக்கிறது. அவர்களை தொடர்ந்து மதுரை மாநகரம் ஹோம்கார்டு ஊர்காவல் படையை அவர்களை தொடர்ந்து மதுரை மாநகரத்தினுடைய டிராபிக் வார்டன் சாலவாடி ஈஸ்வரன் அவர்கள் தலைமையிலே மிக சிறப்பாக படை வந்து கொண்டிருக்கிறார்கள்.
தொடர்ந்து பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணியாற்றிய அலுவலர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ்களை வழங்கிய ஆட்சியர் மத்திய மாநில அரசின் பல்வேறு திட்டங்களின் கீழ் 39 பயனாளிகளுக்கு சுமார் 1,78,00,000 மதிப்பிலான நலத்திட்டங்களையும் ஆட்சியர் சங்கீதா வழங்கினார். முன்னதாக விழாவில் பங்கேற்ற சுதந்திர போராட்ட தியாகிகள் அவர்கள் தம் குடும்பத்தினருக்கும் கதர ஆடைகளையும் இனிப்புகளையும் ஆட்சியர் வழங்கினார். விழாவில் தென்மண்டல காவல்துறை தலைவர் திரு நரேந்திர நாயர், மாநகர காவல் ஆணையாளர் லோகநாதன், கூடுதல் கண்காணிப்பாளர் திரு சிவபிரசாத் மற்றும் அரசு உயர் அதிகாரிகள், அலுவலர்கள், மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழாவில் பள்ளி மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளும் சாகச நிகழ்ச்சிகளும் நடத்தி காண்பிக்கப்பட்டது. நாட்டின் 77வது சுதந்திர திருவிழா இன்று மதுரை மாவட்டத்தில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. மதுரை ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்ற விழாவில் தேசிய கொடியை மதுரை மாவட்ட ஆட்சியர் திருமதி சங்கீதா ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொண்டார். இதேபோன்று சுதந்திர தின விழா மதுரை மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலும் இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. குறிப்பாக மதுரையில் உள்ள பல்வேறு பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் விமான நிலையம், மதுரை ரயில்வே சந்திப்பு, உயர்நீதிமன்ற மதுரை கிளை, மதுரை மாவட்ட நீதிமன்றம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள், சங்கங்கள் ஆகியவற்றின் சார்பிலும் தேசிய கொடி ஏற்றி வைக்கப்பட்டு மரியாதை செலுத்தப்பட்டது. தூர்தர்ஷன் பொதிகை செய்திகளுக்காக மதுரையிலிருந்து எஸ். ரகுராஜா.